இந்த ரமலானை நமக்கு காரணமாக ஆக்கி வைப்பானாக ரமலான் சலாமத்துடன் நம்மை வந்தடைய அல்லா தௌசீல் செய்வானாக ரமலான் நம்மை பறக்கத்தாக வந்தடைய அல்லா தௌசீல் செய்வானாக ரமலான் ரஹ்மத்தையும் மகுபிரத்தையும் எழுத்துக்கையும் ஜன்னத்தையும் ரபுல் ஆலமீன் அல்லா இந்த ரமலானில் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக அடைந்திருக்கிற இந்த ரமலானில் முழுமையாக அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் நிறைவாக அல்லாஹுவை திருப்திப்படுகிற அளவுக்கு அமல் செய்கிற நசீபையும் பாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் உற்சாகத்தையும் அல்லாஹ் இந்த ரமலானில் தந்தருள்வானாக மிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவத்தை விட்டும் பாவ செயல்களை விட்டும் பாவ சொற்களை விட்டும் பாவ எண்ணங்களை விட்டும் பாவத்தின் தொடர்புகள் அனைத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை தூரமாக்கி வைப்பானாக பாவம் எண்ணிக்கை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக நம்மை சொர்க்கவாசியாக அல்லாஹ் கபூல் செய்வானாக இதுவரை நம்முடன் ரமலானை சந்தித்த பெருமக்கள் இவ்வாண்டு ரமலானை சந்திக்க முடியாமல் அவர்கள் நோயினால் இந்த பிற காரணத்தினால் மரணத்தால் அவர்கள் தூரமாகிவிட்டால் அல்லா அவர்களுடைய கபூர்களை உயர்ந்த சொர்க்க பூங்காவனமாக அல்லாஹ் ஆக்குவானாக அல்லா அவர்கள் மீது அல்லா இறக்கம் காட்டுவானாக அல்லா அவர்களுடைய கபரை ஒளிமயமானதாக விசாலமானதாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக இல்லாமல்ல காலங்களில் நாம் கண்ணற குரானை நசீபை குரான் அல்லாஹ் நமக்கு நசீபை பெருமக்களே ரமதான் என்று சொன்னாலே அது குரான் தான் என்று சொன்னாலே அது துரா தான் என்று சொன்னாலே அது தொழுகை தான் அல்லாஹமின் இங்கே நாம் தொழுதி இருக்கிறோம் இருக்கிறோம்

அல்லாஹ்வும் நானும் பேசிக்கொள்ளணும் என்று சொன்னார் ஃபாலைக பிஸ்ஸலா நீ தொழுகைக்காக தக்பீர் கட்டி விடு தொழுகை என்பது அல்லாஹ்வும் நீயும் பேசிக்கொள்வது என்று சொல்வார்கள் மூன்று அமலையும் நாம் விளங்கணும் குர்ஆன் ஓதுகிற பொழுது என் ரப்பு என்னோடு பேசுறாங்கற உணர்வு வரணும் துஆ செய்கிற பொழுது இங்க ரப்பு நான் பேசுறேங்கற உணர்வு வரணும் தக்பீர் கட்டி நிற்கிற பொழுது என் ரப்பும் நானும் பேசிக்கறோம்ங்கற அந்த உணர்வு வரணும் தொடர்போடு நம்மள்கிட்ட பேசி இருக்கிறார் அல்லா கிட்ட நாம பேசியிருக்கிறோம் அல்லாஹும் நாமும் பேசியிருக்கிறோம் அல்லாஹும் தான் அதை கபூல் செய்வானாக போதப்பட்ட இறை நிறைவான நல்ல கோழிகள் எல்லாம் வழங்கியவானாக நீண்டிவிட்டது என்ற காரணத்தினால் அதிகமான நேரங்கள் எடுத்துக்கொள்ள ஓதப்பட்ட வசனத்தினுடைய ஒரு ஆயத்தினுடைய வரக்கத்திற்காக ஒரு ஆயத்தினுடைய கருத்தை நான் இங்கே முன்வைத்து நிறைவு செய்கிறேன் அல்லாஹ் ஆலா இன்று ஓதப்பட்ட வசனத்தில் முதல் மனிதர் ஆதம் அலி இஸ்லாம் படைக்கப்பட்ட வரலாறை அல்லா குறிப்பிடுகிறார்

அல்லாஹ் மலக்குமார்களை கூட தன்னுடைய கலீஃபாக்கா அல்லாஹ் தேர்வு செய்யல நமக்கு முன்னால நீண்ட வருஷங்கள் வாழ்ந்த ஜின்னுகளை கூட அல்லாஹ் கலீஃபாங்கிற வார்த்தையை சொல்லல கலீஃபாங்கிறது பெரிய வார்த்தை ஏன் என்னத்திற பூமியில உட்கார்ந்த ஆட்சி செய்வான் அர்த்தம் கலீஃபாங்கிறது என்ன அர்த்தம் ஒருத்தருடைய பிரதிநிதி அல்லாஹ் என்னுடைய பிரதிநிதியாக நான் மனிதர் படைக்க போறேன்னே அதை தாதமலை சலாத் அல்லாஹ் தாளா படைத்தான் படைத்த வரலாறு அற்புதமானது அற்புதமானது என்பதை விட அருள் நிறைந்தது மனுஷன் மேல அல்லா எவ்வளவு பெரிய இறக்க வச்சிருக்கிறான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறான் ரப்பனுடைய கிருபைய பார்க்கணும்னா அல்லா அந்த படைச்சல பார்க்கணும் அவ்வளவு பெரிய மரியாதைய வச்சிருக்கிறான் அதாவது அல்லாவுக்காக வான பூமியை படைக்கிற மாதிரி எல்லாம் அல்லா படைச்சிடல வான பூமி அல்லா எப்படி படைச்சான் ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு பூமி ஆகுன்னு சொன்னா ஆகிடுச்சு

சொல்லுவீங்க ஆதாரத்தை கொண்டு வாங்க சொன்னாங்க அல்லாவுக்கு ஏழு ரொம்ப பிடிக்கும் அல்லாவுக்கு ஏழு ஏழு வானங்களை படைத்தான் ஏழு பூமிகளை அல்லாஹ் படைத்தான் அல்லாஹ் தவாப் செய்யும் போது கூட நமக்கு என்ன சொல்லிருக்க ஏழு தடவை தவாப் செய்ய சொன்னா சை செய்யும் போது கூட ஏழு தடவை சை செய்ய சொல்லியிருக்கிறான் கல்லறியும் போது கூட ஏழு தடவை அல்லாஹ் கல்லறிய சொன்னா இப்படியே சொல்லிட்டு வந்த இப்ப சொன்னாங்க மனுஷனை படைக்கிற பொழுதும் ஏழு தரமாக தான் அல்லா படைச்சான் எப்படி முதல்ல மண்ணாக புறா ஆதமடி இஸ்லாத்தினுடைய படைச்ச வரலாறு விளங்குங்க முதல்ல அல்லா மண்ணை தான் எடுக்க சொன்னான் வெறும் மண்ணாக இருந்தார்கள் புறாவாக இருந்தார்கள் அல்லா ஒரு ஒரு பிடி மண்ணை பூமியில் அல்லா எடுக்க சொன்னான் அந்த மண் இருக்குது பாருங்க அந்த மண்ணில் சிகப்பு கருப்பு என்னென்ன கலர் இருந்துச்சோ அது பூராவும் பிரதிபலிக்கும்

எல்லாம் ஏன் மனுஷனை படைக்கிறதுக்கு மண்ணையும் தண்ணீரையும் பயன்படுத்தினா தெரியுமா உலகத்திலேயே ஆக பரிசுத்தமானது இந்த ரெண்டு பொருள்தான் அந்த பரிசுத்தமான பொருளை வச்சு எல்லாம் மனுஷனை படைச்சான் அதனால தான் சுத்தமாகிறதுக்கு நம்ம ரெண்டை தான் பயன்படுத்தணும் ஒன்று தண்ணீரை பயன்படுத்தி உணவு செய்வோம் தண்ணீர் இல்லை பயன்படுத்த முடியலைன்னா டைமத்துக்காக மண்ணை பயன்படுத்துவோம் அப்போ மண்ணும் சுத்தமாகும் தண்ணீரும் சுத்தமாக்கும் என்ன மனுஷனுடைய படைப்பினுடைய துவக்கம் அது அல்லா மண்ணையும் தண்ணீரையும் தான் மூலமாக அல்லாஹ் ஆக்கினான் எனவே முதல்ல மண்ணாக பின் மண்ணுடன் சேர்ந்த கரிமண்ணாக பின்பு மின்தீனில் லாசி மூணாவது ஒரு கட்டம் அதை அப்படியே அல்லாஹ் காய வைத்தான் மூணாவது நிலை பின்பு சல்சால் அது அப்படியே சல்சாலுங்கிறது சத்த வர மாதிரி ஒரு உதிரி மண்ணை போல அது மாறியது நாலாவது நிலை

கடைசியாக அவனுடைய வாய் வழியாக முகத்திலிருந்து அவன் வெளியே வரும் அந்த ரூ நபிகள் நாயகம் செல்லல்ல அலிஸ் செல்லம் அந்த ரூனுடைய கடைசி நிலை குறித்து அது வெளியே போகிற பொழுது அவனுடைய நெற்றியில அவனுடைய மூக்குல இதெல்லாம் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் நல்ல சக்கரத்தினுடைய மூத்தனுடைய அடையாளமாக சொல்லும் பொழுது ஜபீன் அவருக்கு நெற்றியில் வியர்க்கும் என்று நபிகள் நாயகன் செல்லல்லா அலிஸ்வல்லம் சொன்னார்கள் நெற்றி வியர்வு என்பது ஒருத்தருடைய ரூஹு போக போகுதுங்கிறது கடைசி கட்டத்தினுடைய அடையாளம் இந்த எங்கிருந்து அந்த ரூஹு கொடுத்தானோ அந்த இடத்துல இருந்து ரூஹு கடைசியா வெளியே வரும் நாங்கள் நபிகள் நாயக் சொல்லி சொல்லலாம் எனவே ஆதம் அழகி சலாத்தை இந்த ஏழு நிலைகள் அல்லாஹு தாலா படைச்சு அதற்கு ஆதம் அழகி சலாத்தை ஒரு மனிதராக அல்லாஹு தால உருவாக்கியதற்கு பின்னால் அல்லாஹு தால ஊதுனா அல்லாஹு அக்பர்

அந்த விழா இருந்து இடது பக்கத்தில் இருக்கிற விழா இருந்து ஆதம்பிஸ் விழா இலும் இருந்து உயிருள்ள பொருளில் இருந்து ஒரு பெண் உயிரோட்டமானவள் என்று மார்க்கம் சொல்கிறது ஆதம் படைப்பு முழுமையடைந்ததே அவ்வா அலி படைத்ததற்கு பின்னால் தான் ஹவ்வாவை படைத்ததற்கு பின்னால் தான் ஆதம் அலிகாத்தினுடைய அந்த படைப்பே முழுமையானது அவங்களை இஸ்லாம் குரான் அல்லாஹூ தால சொல்லுவான் ஒரு தவறு செய்தார்கள் அல்லாஹினுடைய ஒரு கட்டளையை மீறினார்கள் அல்லாஹ் விளைவாக நான்கு தண்டனைகளை கொடுத்தான் முதலாவதாக அவங்களுடைய ஆடை உருவப்பட்டது கேவலம் ஏற்பட்டது இரண்டாவதாக அல்லாஹ் குர்வான்ல சொல்லுவான் அது அல்லாஹுமினால் தடுக்கப்பட்ட அந்த காரியத்தை செஞ்சதுனாலி பாவம் செஞ்சிட்டாருங்கிறான் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் அல்லாஹு தால அல்லாவுடைய கண்டிப்பு ஆளான சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் இப்படி நான்கு தண்டனைகளுக்கு அதற்கு ஆதம் அலகிஸ்லாம் உட்படுத்தப்பட்டார்கள் ஆதம இருந்து வரலாறுகளிலிருந்து படிப்பனைகளிலிருந்து அல்லாஹூ படைக்கப்பட்ட வரலாறுகளிலிருந்து நடந்த நிகழ்வுகளெல்லாம் நம்ம கேட்டிருப்போம் நிறைவாக நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன் முதன் முதலாக நடைபெற்ற தவறுகளுக்காக அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு உலகத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதற்கான வார்த்தைகளில் இதைவிடவும் சிறந்த வார்த்தை இல்லை என்கின்ற அளவுக்கு ஒரு துவாவை ஆதம அழகி சலாங்கிட்ட உங்கத்துக்கு கத்து கொடுத்தார் எப்படி பாவ மன்னிப்பு அல்லாஹ் அல்லா ஏத்துக்கிடுவாங்கிறதுக்கு உண்டான அழகான ஒரு வார்த்தை ரப்பனா வலம்னாசிரி இதுல மூணு விஷயம் இருக்குது அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறது இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியமா வேணும் முதலாவது என்னன்னா பிடிச்சமான வார்த்தை எதுன்னா ரப்புங்கிற வார்த்தை ரப்பனா அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப நபிமார்கள் கேட்ட பாருங்க இந்த வார்த்தை இருக்கும் ரப்பிட்ட அல்லாட்ட நம்ம எதுக்காக துவா செஞ்சாலும் முதல்ல சொல்றது

முதல்ல அல்லாவுக்கு ஒரு ரபுன்னு சொல்லணும் ரெண்டாவது பாவத்தை நாம ஒப்புக்கொள்ளணும் இது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நாம செஞ்ச தவறுகளை அல்லாட்ட நம்ம சரண்டர் ஆகணும் நான் தவறுதான் செஞ்சுட்டேன் எனக்கு நானே அநியாயம் செஞ்சிட்டேன்னு அதவனுக்கு சொல்கிறாங்க அல்லாட்ட கேட்கும் போது ரொம்ப கௌரவமாக அந்த மாதிரி எல்லாம் கேட்க கூடாது நம்ம முழுசா நம்மளை அர்ப்பணிச்சுட்டு நான் தப்பு தான் செஞ்சுட்டேன் நான் பாவம் தான் செஞ்சுட்டேன் நம்மளை முதல்ல அர்ப்பணிக்கணும் அல்லாவுக்கு அது பிடிக்குங்கிறத காட்டுறாங்க மூணாவது அல்லாட்டை இப்படி ஒரு வார்த்தை சொல்லணும் வயலம் தகுப்பில்லனா ஒருத்தர் அகம்னா ரப்பே நீ எங்களை மன்னிச்சு இறக்கம் காட்டலன்னா எனக்கும் நல்ல மின்னல் சாஸ்திரி நாங்கள் நஷ்டமாரியா ஆயிடுவோம் அப்படின்னு கேட்டாங்க அல்லாட்டை தப்பே நீ இல்லைன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னா அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் உங்ககிட்ட நான் யார்கிட்ட கேட்பேன் தெரிசுக்குனா இல்லம் தகுசு இல்லனா இல்லனா நீ எங்களை மன்னிக்கிறன்னா எங்களை யார் மன்னிப்பா நீ எங்களுக்கு இறக்கம் காட்டானா எங்களுக்கு யார் இறக்கம் காட்டுவான்

நீ கொடுத்த வாழ்க்கைய வாழ்றான் உனக்கு மாறு செய்கிறான் நான் பூமியில முழிக்கிறவான் கேட்குது வானம் கேட்குது அன் அத்து பக நான் அவன் மேல விழுந்துறவான் கேட்குது அல்லாஹ் சொல்லுவான் தரோகும் அவர்கள் என் அடியார்கள் அவர்கள் என்ன அடியார்கள் எங்கிட்ட விட்டுருங்க லவ் ஹலத்து ல லரஹிந்து மூகும் நீங்க படைக்கல படைச்சிருந்தா அந்த படைப்புகள் மேல இறக்கம் இருக்கும் படைச்சவன்னா எனக்கு தான் ரஹ்மத் இருக்குதுன்னு நல்லா சொல்லுவேன் நான் எனவே நான் என் மக்களை நான் திருத்திக்கிடுவேன் என்று அல்லாஹு தாலா எல்லா படைப்புகளையும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தாலா சொல்வான் என்று முகமது ரசூல்லாய் சல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே அல்லாஹினுடைய ரஹமத்திற்குரிய அருளுக்குரிய சிறப்பான நாட்கள் தொடர்ந்து வர இருக்கிறது அகமது இல்லா ரஹமத்தை கேட்போம் மகசிரத்தை கேட்போம் எந்த கால நேரங்களையும் நாம் வீணாக்கிவிட வேண்டாம் அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட வாக்கியமான நியமத்துக்கள் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைங்க அல்லாஹுவினுடைய அருப்படை நமக்கு கணக்கிற பொழுது வாழ்க்கையில் அதை எப்பொழுதுமே நாம் அதை சொல்லிக்கொண்டே இருக்கணும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய நியமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் முதல்ல உணரணும் அல்லா ஒரு நியமத்தை தந்தா ஒரு வாக்கியத்தை தந்தா அதை நாம உணரணும் சந்தோஷப்படணும் மகிழ்ச்சியாக ரமலானை வரவேற்கிறோம் நாம் அதை உணர்கிறோம் அதை பாக்கியமாக அமல் செய்கிறோம் எல்லாமே ஆளுமே எதிர்நோக்கியிருக்கிற இந்த ரமலாண்டை ஒவ்வொரு நொடிப்பொழுதிலையும் பயனுள்ளதாக பாக்கியமானதாக கலிக்கிற நசீப எல்லாம் நமக்கு எல்லாம் தந்தருவானாக நமதானுடைய காலங்கள் அல்லாஹின் பொருத்தமான காரியங்களுடன் நம்முடைய வாழ்க்கை கலி அல்லாஹ் தோஃபி செய்வானாக இது போன்ற இன்னும் நிறைய நமதான்களை சந்திக்கிற நசீப அல்லாஹ் நமக்கு தருவானாக வாசல் தாவானா இருந்து இல்லாத ரெண்டு ஆளுமே அல்லாஹ் தகப்பல் மின்னா சலாத்தனா சுயாமனா ஒ கையாமனா ஒரு ருக்குவானா ஒரு சுஜூதனா ஒரு தவறுவானா ஒரு தசுவானா وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم فاقنا ستر